இந்த வரதட்சணை கொடுமைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்து ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்துட்டு 3 பெண்கள் இறந்ததுனால இது நம்ம ஒரு பெரிய இஷ்யூவாக பேசுறோம். ஆனா இது தினம் தினம் ஏதோ ஒரு வீட்டில் நடந்துகிட்டே தான் இருக்கு. சட்டம் பெண்களுக்கு ரொம்ப உதவிகரமாக தான் இருக்கு. இருந்தாலும் பெண்களுமே இதை என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும், அதை அவங்க பிரேக் பண்ணி வெளியில வரணும். ஸோ இதை நம்ம என்ன சொல்ல முடியாது, இதை நம்ம வந்து டௌரி டெத் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். வரதட்சணை எப்படி கேட்கறது குற்றமோ அதே மாதிரி கொடுக்கறதும் குற்றம் தான். அந்த டையிங் டிக்ளரேஷனை நம்ம முழுசா கேட்கும்போது நமக்கு தெரிய வந்திருக்கும். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த லைஃப் எனக்கு இப்படி முடிஞ்சிருச்சு, இன்னொரு லைஃப்பை வந்து எனக்கு நினைச்சு பார்க்க கூட முடியல, ஒருத்தனுக்கு ஒருத்தி தான் அப்படிங்கிற ஒரு கருத்தை அந்த இடத்துல வந்து அவங்க தைரியமான பொண்ணா தைரியம் இல்லாத பொண்ணா அப்படிங்கிறத தாண்டி அவங்களை யார் இந்த நிலைமைக்கு உள்ளாக்கணும். அவங்க அப்பா ஆகட்டும் அவங்க அம்மா ஆகட்டும் சொல்லும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, சொல்ல முடியாத கொடுமையெல்லாம் எங்களுடைய பொண்ணுக்கு பண்ணியிருக்கிறாங்க, அதெல்லாம் எங்களுக்கு எப்படி சொல்றதுன்னு கூட தெரியல. அவங்க அப்பா சொல்லும்போது அப்பாங்கிறதுனால உங்ககிட்ட சில விஷயம் சொல்ல முடியாதுன்னு என்னோட பொண்ணு சொன்னா அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க.
அம்மாட்ட காமிக்காத விஷயத்த மாமியார்ட்ட போய் உடம்ப காமிச்சிருக்கிறான். இந்த 20வது நாள்லயே. நானா இருந்தா அந்த பையனை வெட்டி கொன்னே போடுவேனுங்க.
அந்த பொண்ணோட பிரச்சனை யாராச்சும் கேட்டிருந்தா இந்த மாதிரி நடந்திருக்காது.
நம்ம இப்போ இருக்கிறதே ஒரு கேபிட்டலிஸ்ட் சொசைட்டில இருக்கோம், ஒரு முதலாளித்துவ சமூகத்துல இருக்கோம். இந்த முதலாளித்துவ சமூகத்துல பெண்கள் வந்து ஒரு ஆப்ஜெக்டா ஒரு பண்டமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு சமூகத்தில் நம்ம இருக்கிறோம். இங்க மொராலிட்டி லேக் ஆகுது, டிக்னிட்டி லேக் ஆகுது, ஹியூமன் வேல்யூ லேக் ஆகுது. இதே நீங்க ஒரு சோசியலிஸ்ட் கம்யூனிஸ்ட் சொசைட்டில எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அந்த இடத்துல இந்த மாதிரி நிலைமைகள் இருக்காது.
இப்போ இருக்க பெண்களுக்கு வந்து தைரியம் கொடுத்து வளர்க்க மாட்டாங்களோ மேம் பேரண்ட்ஸ்லாம்?
இந்த இடத்துல பாதிக்கப்பட்டவங்கன்னு பார்த்தா அது மிஸ் ரிதன்யாவும் அவங்களுடைய ஃபேமிலியும் தான். இந்த இடத்துல நீங்க ஏன் பொண்ணுக்கு தைரியம் சொல்லி வளர்க்கல அப்படின்னு அந்த பேரண்ட்டையோ, நீ ஏன் தைரியமா இல்லம்மான்னு அந்த விக்டிமும் நம்ம கேட்கக்கூடாது. அவங்களை இந்த நிலைமைக்கு உள்ளாக்குன அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் இன்லாஸ் தான் நம்ம கேள்வி கேட்கணும். ஒரு ஆண் அப்படின்னா என்ன வேணா பண்ணலாமா, பையனை பெத்த பெற்றோர்னா என்ன வேணா பண்ணலாமா, இந்த தைரியம் அவங்களுக்கு எங்கிருந்து வந்தது? ஒரு பெண்ணை இப்படி கொடுமைப்படுத்தணும்னு நினைக்கிறதே தப்பு அப்படிங்கிற ஒரு மாரல் வேல்யூவை நம்ம எல்லாருக்கும் உருவாக்கணும். அப்படி மாரல் வேல்யூ கொண்டு வரணும் அப்படின்னா எஜுகேஷனால மட்டும்தான் முடியும். வெளியில இருந்தும் யாருமே அவங்களுக்கு வந்துட்டு கை கொடுக்கறதுக்கோ ஆதரவு கொடுக்கறதுக்கோ யாருமே வந்துட்டு ஒரு நம்பிக்கையான வார்த்தையை கொடுக்கறதுக்கு யாருமே இல்லாம இருந்திருக்கலாம். அதுதான் அவங்களை இந்த முடிவை எடுக்க வச்சிருக்கிறதே தவிர இப்படி ஒரு கொடுமை நடக்காம இருந்திருந்தாங்கன்னா மிஸ் ரிதன்யா அந்த மாதிரியான நிலைமைக்கு போயிருக்கவே மாட்டாங்க.
இப்போ கவினோட ஃபேமிலி வந்து பெயிலுக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்க, அது கேன்சல் பண்ணியிருக்காங்களே மேம். திரும்ப அவங்களுக்கு பெயில் கிடைக்க வாய்ப்பு இருக்குமா மேம்?
குற்றம் சாட்டப்பட்ட இந்த நபர்களுக்கு எதிராக போதுமான அளவு ஆதாரங்கள் இருக்கும் பொழுது அவங்களுக்கு பெயில் கொடுக்கறதுல தனிப்பட்ட முறையில எனக்கும் உடன்பாடு கிடையாது.
மேம் வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
இந்த ரிதன்யா, tirupur மாவட்டத்தை சேர்ந்த ரிதன்யா வந்து கல்யாணம் ஆகி 78 நாளில் வந்து சூசைட் பண்ணியிருக்காங்க மேம். அதுவும் பார்த்தீங்கன்னா வரதட்சணை கொடுமையால். இந்த கேஸை பற்றி சொல்லுங்கள் மேம்.
இப்போ மிஸ் ரிதன்யா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 27 வயதில் இருக்கக்கூடிய ஒரு பெண். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 78, அவங்க இறக்குறதுக்கு ஒரு 78 நாட்களுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு கல்யாணம் நடக்குது. இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு அரேஞ்ச் மேரேஜ் தான் இது அவங்களுக்கு நடக்குது.
ம். ம்.
அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா அம்மா சொல்கிறதுல இருந்து நம்ம பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, கல்யாணம் ஆகி ஒரு 15 நாள்லேயே அவங்களுக்கு பிரச்சனை இருந்தது தெரிய வருது.
ம்.
இந்த மாதிரி வந்து போட்ட நகை எல்லாம் பத்தாமல் இன்னும் எவ்வளோ நீங்கள் வந்து வரதட்சணை கொடுப்பீங்க கொடுப்பீங்கன்னு அவங்கள வந்துட்டு மென்டலாகவும் சரி ஃபிசிக்கலாகவும் வந்துட்டு அவங்க நிறைய அப்யூஸ் பண்ணியிருக்கிறதா வந்துட்டு அவங்களுடைய பெற்றோர்கள் தரப்புலேருந்து சொல்லும்போது நமக்கு தெரிய வருது.
ம்.
இப்போது இத்தனை கொடுமை அனுபவிச்ச அவங்க இந்த மாதிரி வந்து வீட்டில் வந்து சொல்கிறாங்க. ஆஸ் யூஷுவல் இந்த இந்தியன் சொசைட்டியில் வந்து இந்த ஆணாதிக்க சமூகத்தில் வந்து ஒரு பெண் வந்து கல்யாணமாகி போயிட்டாங்க அப்படின்னாவே அவங்க வந்து இன்னொரு குடும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கப்பட்ட ஒரு ப்ராடக்டாகவும் ஒரு ப்ராப்பர்ட்டியாக தான் கன்சிடர் பண்ணப்படுற ஒரு சொசைட்டியில் நம்ம இருக்கிறோம்.
ம்.
அப்படி இருக்கும்போது இவங்க பேரண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை அனுசரித்து போங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போங்க அப்படின்னு பேரண்ட்ஸே அவங்கள சொல்லி திரும்ப திரும்ப அவங்களோட ஹஸ்பண்ட் வீட்டுக்கு அவங்கள அனுப்பி வைக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களால வந்துட்டு முடியாமல் வெளியில் வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க இறந்த அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைம் பீரியடில் அவங்க அவங்களுடைய அப்பா அம்மா கூட தான் இருந்திருக்கிறாங்க. அப்போ தான் வந்துட்டு அவங்க இந்த மாதிரி உட்கொண்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதை நம்ம என்ன சொல்ல முடியாது, இதை நம்ம வந்து டௌரி டெத் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
ம்.
இதுக்கு பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா பிஎன்எஸ்ல வந்துட்டு நமக்கு வந்து சீரியஸான ஒரு அஃபென்ஸாக இருக்குது.
ம். ஓகே.
இதுக்கு வந்துட்டு 7 வருஷம் வரைக்கும் தண்டனை கூட இருக்குது. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு பெண்ணை வந்து டௌரி டெத்துக்கு உள்ளாக்குன ஹஸ்பண்ட் அண்ட் இன்லாஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்டனை வந்து கிடைக்கும்.
ம்.
ஸோ டௌரி டெத் அப்படிங்கிறதுமே வந்து பார்த்தீங்கன்னா டௌரி அப்படிங்கிறதுமே ஒரு டொமஸ்டிக் வயலன்ஸில் தான் வருது.
ம்.
டொமஸ்டிக் வயலன்ஸ் அப்படிங்கிறது நத்திங் பட் கல்யாணமான மேட்ரிமோனியல் ஹவுஸில் இருக்கக்கூடிய ஒரு ஃபீமேலை அவங்களுடைய ஹஸ்பண்ட் அண்ட் இன்லாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலி, மென்டலி, எமோஷ்னலாக, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா செக்ஷுவலாக, இல்லை வந்துட்டு எக்கனாமிக்கலாக பண்ணுற அப்யூஸை வயலன்ஸை தான் நம்ம டொமஸ்டிக் வயலன்ஸ்னு சொல்லுவோம். அந்த எக்கனாமிக்கல் வயலன்ஸில் வரது தான் இந்த டௌரி.
ம்.
ஸோ வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துறது.
ஏன்னா அந்த ஆடியோலாம் கேட்க சொல்ல ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு மேம். ஒரு இறக்கத்துக்கு முன்னாடி அந்த பெண் வந்து அவங்க அப்பா கிட்ட இவ்வளோ உருக்கமாக பேசியிருந்தாங்க. அப்பா என்னால் இதுக்கு மேலே முடியாதுப்பா, நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், நீங்களும் கேட்க மாட்டீங்க. ஏன்னா அவங்க பிளான் பண்ணி நம்மளை ஏமாற்றிருக்காங்கப்பா, அவங்க பணத்துக்காக தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரியெல்லாம் பேசியிருந்தாங்க.
இது வந்து அவங்களோட டையிங் டிக்ளரேஷன் நம்ம சொல்லுவோம். ஏன்னா சாகிறதுக்கு முன்னாடி எதுக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சு நமக்கு அப்படின்னு அவங்க கொடுக்குறத நம்ம டையிங் டிக்ளரேஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ம்.
இந்த டையிங் டிக்ளரேஷனை கேட்கும் பொழுது நமக்கு என்ன கன்க்ளூஷனுக்கு வரும் அப்படின்னா, மிஸ் ரித்தன்யாக்கு இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு, இந்த நிலைமையில அவங்க இப்படி உள்ளாக்கப்பட்டதுல 3 பேருக்கு பங்கு இருக்குன்னு நம்ம சொல்லலாம். 3 தரப்புக்கு பங்கு இருக்குன்னு சொல்லலாம்.
ம்.
முதல் தரப்பு யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்கள வந்துட்டு மென்டலி அண்ட் ஃபிசிக்கலி வந்துட்டு அப்யூஸ் பண்ண அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் இன்லாஸ் சைடு இருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை அவங்க எடுத்து சொல்லியும் கூட இல்லை இதை விட்டு வெளியில வந்துரு நாங்கள் இருக்கோம்னு சொல்லி ஒரு ஆதரவான சொற்கள் இல்லாமல் அட்ஜஸ்ட் பண்ணி இருன்னு சொன்ன அவங்க பேரண்ட்ஸ் சைடு இருக்கு. இன்னொன்று, அந்த டையிங் டிக்ளரேஷனை நம்ம முழுசாக கேட்கும்போது நமக்கு தெரிய வந்திருக்கும்.
ம்.
அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த லைஃப் எனக்கு இப்படி முடிஞ்சிருச்சு, இன்னொரு லைஃப்பை வந்து எனக்கு நினச்சி பார்க்க கூட முடியல, ஒருத்தனுக்கு ஒருத்தி தான் அப்படிங்கிற ஒரு கருத்தை அவங்க மேல திணிச்ச இந்த சமூகத்திலையும் இருக்கு, சமூகத்து மேலேயும் இந்த குற்றம் இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
அந்த தைரியம் இல்லை உங்களுக்கு, ஃபேஸ் பண்ண முடியாது, நீங்கள் இன்னொரு லைஃப் அமைச்சு கொடுப்பீங்கப்பா, என்னால் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாதுன்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க.
இந்த இடத்துல நம்ம அவங்களுக்கு தைரியம் இல்லை, அவங்களால ஃபேஸ் பண்ண முடியலன்னா ஒரு விக்டிம் வந்து என்னைக்குமே நம்ம ப்ளேம் பண்ணவே முடியாது சார். அவங்கள இந்த நிலைமைக்கு கொண்டு போனவங்களை மட்டும்தான் நம்ம கேள்வி கேட்கணுமே தவிர விக்டிம் என்னைக்குமே ப்ளேம் பண்ணவே கூடாது.
கண்டிப்பா.
அந்த இடத்துல வந்து அவங்க தைரியமான பொண்ணா தைரியம் இல்லாத பொண்ணா அப்படிங்கிறத தாண்டி அவங்கள யார் இந்த நிலைமைக்கு உள்ளாக்குனது? இந்த சமூகம், அவங்களுடைய பெற்றோர், அவங்களுடைய கணவரனுடைய குடும்பத்தினர், இவங்கள தான் நம்ம இந்த இடத்துல கேள்வி கேட்கணும்.
ஏன்னா ரித்தனையோட நிலைமை நினச்சி பாருங்களேன் மேம். கல்யாணம் ஆகி 78 நாட்கள் தான் ஆகுது. உடல் ரீதியாக வந்து ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துறாரு, டார்ச்சர் கொடுக்குறாரு. காலையில் வந்தால் விடிஞ்சா வந்து மாமனார் மாமியார் வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்கன்ற மாதிரியெல்லாம் பேசியிருந்தாங்களே மேம்.
அந்த டைங் டிக்ளரேஷனில் கேட்கும்போது அவங்க அப்பா அம்மா இப்போ நிறைய இன்டர்வியூஸ் கொடுக்குறாங்க, நம்ம நியூஸ்லாம் கூட அவங்க பேட்டி கொடுக்குறாங்க.
ம்.
அதில் நம்ம பார்க்கும்போது என்ன நமக்கு தெரிய வருது அப்படின்னா, அவங்க அப்பா ஆகட்டும் அவங்க அம்மா ஆகட்டும் சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சொல்ல முடியாத கொடுமையெல்லாம் எங்களுடைய பொண்ணுக்கு பண்ணியிருக்கிறாங்க, அதெல்லாம் எங்களுக்கு எப்படி சொல்கிறதுன்னு கூட தெரியல.
ம்.
அவங்க அப்பா சொல்லும்போது அப்பாங்கிறதுனால உங்ககிட்ட சில விஷயம் சொல்ல முடியாதுன்னு என்னோட பொண்ணு சொன்னா அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க.
ம்.
அப்படி பார்க்கும்போது கணவர்கிட்ட இருந்து அவங்களுக்கு உடல் ரீதியான தொந்தரவுகள் கொடுக்கப்பட்டதாக தான் நமக்கு பார்க்கும்போது தெரியுது. இது விசாரணையின் மூலமாக தான் என்ன மாதிரியான அபியூசஸ் அவங்க ஃபேஸ் பண்ணாங்க அப்படிங்கிறது வெளியில வரும். அப்புறம் மாமனார் மாமியார், அதாவது அவங்களோட இன்லாஸை பத்தி சொல்லும்போது வார்த்தை ரீதியாக அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா வேர்பல் அப்யூஸ் அவங்கள பண்ணாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ஸோ என்னதான் வந்து வேர்பலாக பண்ணாலும் ஃபிசிக்கலாக பண்ணாலும் மென்டலி நமக்கு கொடுத்தாலும் அப்யூஸ் அப்யூஸ் தான். ஸோ அதுக்கான தண்டனை அவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கணும்.
ஏன்னா இப்போ பெண்கள் ஒரு கல்யாணம் பண்றதுன்னு பார்த்தீங்கன்னா வரதட்சணை, அது வந்து வாங்குறதே தப்புன்னு என்னதான் சட்டப்படி குற்றமா இருந்தாலுமே அதை நிறைய பேர் திரும்ப பண்ணிக்கிட்டே இருக்காங்களா மேம். இருக்கிறவங்க பண்றாங்க. இப்போ ரித்தனியா பார்த்தீங்கன்னா ஒரு பணக்கார வீட்டு ஃபேமிலி தான், கவின் வீட்லேயும் பணக்கார வீட்டு ஃபேமிலி தான். ஆனால் அவங்களுக்குமே இந்த பிரச்சனை வருது பாருங்களேன் மேம். 300 சவரன்றது கம்மியான கிடையாது இல்லை மேம். ஒரு 200 சவரனுக்காக ஒரு பொண்ணோட உயிர் போயிருக்குல்ல.
அதுதான் அவங்க சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, 300 சவரன் போட்டிருக்கோம், அப்புறம் 70 லட்சத்துல ஒரு கார் வாங்கி கொடுத்துருக்காங்க, இன்னும் நீங்க போடுறேன்னு சொன்னா 500 பவுன்ல இன்னும் பேலன்ஸ் இருக்கே, அது எங்க வரல வரலன்னு திரும்ப திரும்ப அவங்க கேட்டதா சொல்றாங்க.
கார் கொடுத்துருக்காங்க. ம்.
இந்த இடத்துல நம்ம வந்து வரதட்சணை எப்படி கேட்கறது குற்றமோ அதே மாதிரி கொடுக்கறதும் குற்றம் தான்.
ம்.
ஸோ இந்த இடத்துல இந்த ரெண்டு குடும்பத்தின் மேலேயுமே இந்த குற்றம் இருக்குது. இப்போ வந்துட்டு ஒருத்தங்க வந்து வரதட்சணை கேட்குறாங்க அப்படிங்கும்போது இது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பெருமையின் அடிப்படையிலே செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அது எப்படி இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் உருவாகுதுன்னு சொன்னா, கல்யாணம் அப்படிங்கிற ஒரு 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 மேட்ரிமோனியல் இன்ஸ்டிடியூஷனுக்குள்ள நம்ம உள்ள என்டர் ஆயிட்டோம்னாலே வச்சுக்கோங்களேன், இந்த ஆணாதிக்க சமூகத்துல திருமணமான அந்த ஆண் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு மாப்பிள்ளை அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து இருக்கும்.
ம். ம். ம்.
மாப்பிள்ளை வராரு அப்படின்னா அவருக்கான கவனிப்பே வேற மாதிரி இருக்கும்.
ம்.
இதே வந்துட்டு மணமகளுக்கு மருமகளுக்கு வந்து அப்படி இருக்காது.
ம்.
அவங்கள வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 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 நார்மலா அவங்க வீட்டில் நடத்துனதை விடவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கீழ்த்தனமாக தான் நடத்தக்கூடிய பெரும்பாலான இடங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமா.
ஏன் அப்படின்னாலே ஆண் அப்படின்னாலே ஒரு டாமினன்ட் ஒரு ஜெண்டரா இந்த சொசைட்டி போர்ட்ரேட் பண்றதுனால, விமனை ஒரு செக்ஷுவல் ஆப்ஜெக்டா போர்ட்ரேட் பண்றதுனாலேயே மேட்ரிமோனியல் இன்ஸ்டிடியூஷனுக்குள்ள உள்ள என்டர் ஆகும்போது அதே மாதிரி அவங்களுக்கான ஆண்களுக்கான ப்ரிவிலேஜஸ் கிடைச்சிட்டே இருக்கு. அப்படி கிடைச்சிட்டே இருக்கும்போது அவங்க என்ன சொன்னாலுமே பெண்களை பெற்ற வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை பெற்ற பெற்றோராகட்டும் பெண்களாகட்டும் அடங்கி போற பணிந்து போன ஒரு சிஸ்டம் தான் இங்க இருந்துட்டு இருக்கு. இப்படி இந்த சிஸ்டம்குள்ள ஒவ்வொருத்தருமே திட்டமிட்டு திணிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு குடும்பமுமே திட்டமிட்டு திணிக்கப்பட்டிருக்கு. இப்போ ஒரு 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 திருமணமான ஒரு பெண் ஏதாவது வந்து தவறு அவங்க செஞ்சிருந்தாலுமே, இல்ல அவங்களுடைய கணவர் வீட்டாரிடமிருந்து இல்ல கணவர்கிட்ட இருந்து ஏதாவது தவறு வந்திருந்தாலுமே கூட பெண்களை பெற்றவர்கள் மன்னிப்பு கேட்டு இறங்கி போகணும், அதுதான் நம்மளுடைய கடமைன்னு இவங்க நம்புற அளவுக்கு இந்த சமூகம் அவங்கள வந்து திட்டமிட்டு ஒடுக்கி வச்சிருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
பெண்கள் வீடுனா அடங்கி போகணும், மாப்பிள்ளை வீடுனா இப்படி தான் இருப்பாங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். ஏன்னா அந்த பொண்ணோட பிரச்சனை யாராச்சும் கேட்டு இருந்தால் இந்த மாதிரி நடந்திருக்காது.
கண்டிப்பா. இப்போ அவங்களுடைய பிரச்சனையை அவங்க முதல்ல வந்து அவங்க யார்கிட்ட சொல்றாங்கன்னா யார்கிட்ட இருந்தும் மறைக்கல. அவங்க ரொம்ப தைரியமா அவங்க அப்பா அம்மா கிட்ட தான் சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல அவங்க அப்பா அம்மா வந்துட்டு இதை காது கொடுத்து கேட்டிருந்து இப்படியெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கணும்னு எந்த அவசியமே கிடையாது, உன் மேல எந்த தப்புமே இல்லாதப்போ நீ ஏன் இப்படி கஷ்டப்படணும், நீ வெளியில வா, உன்னை அவங்க வேணும்னு நினைக்கிறாங்க, உன்னை அவங்க மரியாதையோட ஒரு ஹியூமன் வேல்யூ கொடுத்து நடத்தணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க இறங்கி வரட்டும்னு சொல்லி அவங்கள வச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு ஒரு உயிர் போயிருக்காது.
ஏன்னா இது ஆரம்ப காலத்துலேருந்தே இந்த வரதட்சணை கொடுமைன்றது தொடர்ச்சியாக இருக்குதானே மேம். இந்த ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா 6 சவரன் போடுறேன்னு சொல்லிட்டு 5 சவரன் போட்டேன்னு திருவள்ளூரில் ஒருத்தவங்க இறந்து போயிருக்காங்க. தொடர்ச்சியாக இது நடக்குது இல்லை மேம்?
இந்த வரதட்சணை கொடுமைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்து இந்த சமீபத்தில் இந்த ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்துட்டு 3 பெண்கள் இறந்ததுனால இது நம்ம ஒரு பெரிய இஷ்யூவாக பேசுகிறோம். ஆனால் இது தினம் தினம் ஏதோ ஒரு வீட்டில் நடந்துகிட்டே தான் இருக்கு. ஒவ்வொரு நாளுமே இந்த வரதட்சணை கொடுமையினால, டொமஸ்டிக் வயலன்ஸ்னால நிறைய பெண்கள் பாதிக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. அதுக்காக அவங்கள சட்டம் கைவிட்டுருச்சான்னு கேட்டால் கிடையாது. சட்டம் பெண்களுக்கு ரொம்ப உதவிகரமாக தான் இருக்கு. இருந்தாலும் பெண்களுமே இதை என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும், ஒரு பொண்ணு அப்படின்னா மனைவி அப்படின்னா கணவனுக்கு அடிப்பணிஞ்சு தான் போகணும்னு பெண்களே அவங்கள வந்துட்டு ஒரு ஒரு விஷயத்துக்குள்ள தள்ளி அதை நம்ப ஆரம்பிக்கிறாங்க, அவங்களே அட்ஜஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதனால தான் திரும்ப திரும்ப அவங்களுக்கும் இது நடக்குது, மற்றவங்களுக்கும் இது திரும்ப திரும்ப நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை அவங்க பிரேக் பண்ணி வெளியில வரணும். மாற்றம் அப்படிங்கிறது நம்ம கிட்ட இருந்து வரணும். ஸோ பெண்கள் அதை பிரேக் பண்ணி வெளியில வரணும் அப்படிங்கிறது தான் என்ன போன்ற அட்வொகேட்ஸ்க்கு வந்துட்டு நாங்கள் வெளியில சொல்ற அவேர்னஸாக இருக்கு.
ஏன்னா இந்த rithanya கேஸ் வந்ததுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா அந்த ஆடியோவை கேட்டுட்டு எல்லா பெற்றோர்களுமே பயப்படுறாங்க. ஒரு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு என்ன ஒரு 300 சவரன் போடுறாங்கன்னா நம்ம பொண்ணை நல்லா பார்த்துப்பாங்க, ஒரு அந்தஸ்தான ஃபேமிலி அப்படிதான் எல்லா பெற்றோர்களுமே நினைக்கிறாங்க. அந்த பையன் நல்லவனா, அந்த பையன் கேரக்டரெல்லாம் பெருசாக பார்க்க மாட்டுறாங்களோன்னு தோணுது மேம்.
கண்டிப்பாக சார். ஏன்னா ஆக்சுவலாக இதை நான் திரும்ப திரும்ப சொசைட்டியாக தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம இப்போ இருக்கிறதே ஒரு கேபிட்டலிஸ்ட் சொசைட்டியில் இருக்கோம், ஒரு முதலாளித்துவ சமூகத்தில் இருக்கோம். இந்த முதலாளித்துவ சமூகத்தில் பெண்கள் வந்து ஒரு ஆப்ஜெக்டா ஒரு ஒரு பண்டமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு சமூகத்தில் நம்ம இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது பெண்கள் சார்ந்த பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு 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 அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு அடிப்படை ஹியூமன் வேல்யூ, ஒரு டிக்னிட்டி கூட இல்லாத அளவுக்கு தான் இங்கே பெண்களை நடத்திட்டு இருக்காங்க. இங்கே மொராலிட்டி லேக் ஆகுது, டிக்னிட்டி லேக் ஆகுது, ஹியூமன் வேல்யூ லேக் ஆகுது. இதே நீங்கள் ஒரு சோசியலிஸ்ட் கம்யூனிஸ்ட் சொசைட்டியில் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல இந்த மாதிரி நிலைமைகள் இருக்காது. அந்த இடத்துல ஹியூமன் வேல்யூஸ் அதிகமாக இருக்கும், மொராலிட்டி அதிகமாக இருக்கும், டிக்னிட்டி வந்து அதிக அளவில் ரோல் ப்ளே பண்ணும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான அடக்குமுறைகள், இந்த மாதிரியான குற்றங்கள் நடக்கிறத நம்ம பெரும்பாலும் பார்க்கவே முடியாது.
இந்த rithanya வந்து சட்டப்படி கையாண்டு இருந்தாங்கன்னா இந்த விஷயத்த எந்த அளவுக்கு அவங்களுக்கு நியாயம் கிடைச்சிருக்கும்?
இந்த விஷயத்த வந்துட்டு இப்போ அவங்க வந்துட்டு இந்த மாதிரி டௌரி டெத்துக்கு உள்ளாக்கப்படாமல் இருந்திருந்தா அப்படின்னா அவங்க வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா முதல்ல வந்துட்டு சிஎஸ்ஆர் போட்டு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுவாங்க. எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணதுக்கப்புறம் அவங்களை கூப்பிட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணி ரிமாண்ட் பண்ணுவாங்க. ரிமாண்ட் பண்ணதுக்கப்புறம் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட கொண்டு போய் ஒப்படைப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்கள மெடிக்கல் எக்ஸாமினேஷனுக்கு அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் ரிமாண்ட் பண்ணி தான் வச்சிருப்பாங்க. இதுக்கப்புறம் கோர்ட்டில் வந்து நமக்கு கேஸ் நடக்கும்போது சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி கோர்ட்டில் வந்து ட்ரையல் நடக்கும். அப்படி ட்ரையல் நடக்கும்போது இன்வெஸ்டிகேஷன் மூலமாக கோர்ட்டில் நடக்கக்கூடிய ட்ரையல் மூலமாக உண்மைகள் வெளியே கொண்டு வரப்படும், எவிடன்ஸ் சப்மிட் பண்ணப்படுவாங்க. அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா டௌரி டெத்துக்கு உள்ளாக்கப்பட்டவர்களுக்கு 7 வருஷம் வரைக்குமே தண்டனை இருக்குது. அது லைஃப் சென்டென்ஸ் வரைக்கும் கூட போகலாம், அந்த அஃபென்ஸோட சீரியஸ்னஸை பொறுத்து இருக்கு. நார்மலாக டொமஸ்டிக் வயலன்ஸ் நடக்கும்போது நமக்கு வந்து பிஎன்எஸ்ல வந்து செக்ஷன் 83 வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ் பற்றி பேசுது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருமணமான மேரிட்டல் இன்ஸ்டிடியூஷனுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை, ஃபீமேல் அடல்ட்டை வந்துட்டு ஒரு மேல் அடல்ட், அதாவது அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் இன்லாஸ் வந்துட்டு உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ தொந்தரவு பண்ணுறாங்க, அப்யூஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு 3 வருடங்கள் வரைக்குமே தண்டனைகள் இருக்குது.
3 வருஷம் வரைக்கும் தண்டனை இருக்கு. இதை வந்து அவங்க அப்படி கையாண்டு இருக்கலாமோ? அவங்களுக்கு வந்து இப்போ இருக்க பெண்களுக்கு வந்து தைரியம் கொடுத்து வளர்க்க மாட்டாங்களோ மேம் பேரண்ட்ஸ்லாம்?
இப்போது நம்ம திரும்ப திரும்ப வந்துட்டு நம்ம பேரண்ட்ஸ் வந்து தைரியம் கொடுத்து வளர்க்க மாட்டாங்களா இல்லை பெண்களுக்கு தைரியம் இல்லையா அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல நம்ம பாதிக்கப்பட்டவங்களையும் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த இடத்துல பாதிக்கப்பட்டவங்கன்னு பார்த்தா அது மிஸ் ரிதன்யாவும் அவங்களுடைய ஃபேமிலியும் தான்.
ஆமாம்.
இந்த இடத்துல நீங்கள் ஏன் பொண்ணுக்கு தைரியம் சொல்லி வளர்க்கல அப்படின்னு அந்த பேரண்ட்டையோ நீ ஏன் தைரியமா இல்லைம்மான்னு அந்த விக்டிமும் நம்ம கேட்கக்கூடாது.
ம்
அவங்களை இந்த நிலைமைக்கு உள்ளாக்குன அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் இன்லாஸ் தான் நம்ம கேள்வி கேட்கணும். ஏன்னா இப்படி ஒரு பெண்ணை கொடுமைப்படுத்துறதுக்கான தைரியத்தை அவங்களுக்கு யார் கொடுத்தது?
ம் ம்
அவங்களுக்கு எங்கிருந்து இந்த இப்படிப்பட்ட ஒரு தைரியம் வந்துச்சு? ஒரு ஆண் அப்படின்னா என்ன வேணா பண்ணலாமா? ஒரு பையனை பெத்த பெற்றோர்னா என்ன வேணா பண்ணலாமா? இந்த தைரியம் அவங்களுக்கு எங்கிருந்து வந்தது? இந்த தைரியம் இந்த சமூகம் கொடுத்தது, இந்த ஆணாதிக்க சமூகம் கொடுத்தது. ஒட்டு மொத்தமா இந்த சமூகத்தை தான் நம்ம கேள்வி கேட்கணுமே தவிர அந்த பெண்ணையோ இல்லை அவங்களை பெற்றவர்களையோ நீங்க ஏன் பொண்ணை இப்படி வளர்க்கல அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கக்கூடாது. அது நியாயம் இல்லாதது.
கவின் வந்து அந்த பெண்ணை வந்து டார்ச்சர் பண்றாரு, நைட் ஆனால் இந்த மாதிரிலாம் டார்ச்சர் பண்றாருன்றது அவங்க வீட்டில் அவங்க அப்பா அம்மாவுக்குமே தெரிஞ்சிருக்கு போல. என் பையன் உங்ககிட்ட வேற மாதிரி எதிர்பார்க்குறான்ற மாதிரியெல்லாம் அவங்க அப்பா ஸ்டேட்மெண்ட் சொன்னதான் அவங்க பேரண்ட்ஸ் சொல்லியிருந்தாங்க மேம்.
நான் பார்த்த இன்டர்வியூ வரைக்கும் எப்படி அப்படின்னா அவங்க அப்பா வந்து என்ன சொல்றாங்கன்னா, கல்யாணமாகி அந்த 78 நாட்களுக்குள்ள ஓரிரு முறை அவங்க வந்துட்டு அவங்க கணவனுடைய வீட்டில இருந்து அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க.
ம்
வந்து இருக்கும்போது ஒவ்வொரு டைமும் அவங்க அறிவுரை சொல்லி அனுப்பியிருக்கிறதா சொல்றாங்க.
ம்
அப்படி வந்து ஒவ்வொரு டைம் வந்துட்டு அவங்க இருக்கும்போதும் அவங்களுடைய கணவர் வீட்டில இருந்து அவங்களுடைய இன்லாஸ் வந்து வந்ததாகவும், இனிமே இப்படி நடக்காது, நாங்கள் பொண்ணை நல்லா பார்த்துக்கிறோம்னு மன்னிப்பு கேட்டு கூட்டிட்டு போனதாகவும் தான் அவங்க அப்பா சொல்றாங்க.
கூட்டிட்டு போன இருக்காங்க. ம்
ஸோ நமக்கு தீர விசாரிக்கும் பொழுது தான் இன்வெஸ்டிகேஷன்ல தான் இவங்களுக்கு என்னென்ன தெரியும். அவங்க வந்துட்டு மென்டலி அவங்கள அப்யூஸ் பண்ணது அவங்களோட இன்லாஸ், ஃபிசிக்கலி அவங்கள அப்யூஸ் பண்ணது அவங்களோட கணவர்னு சொல்றாங்க.
இல்லை, அவங்க அம்மா ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க, என் பையன் இந்த மாதிரி உங்ககிட்ட எதிர்பார்க்கறான்ற மாதிரி ஏதோ சொல்லியிருந்ததா சொல்லியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
இன்னும் நமக்கு அவங்களுடைய குற்றம் சாட்டப்பட்டவர்களுடைய இன்டர்வியூஸ் எதுவுமே நமக்கு கிடைக்கல. பாதிக்கப்பட்டவர்களோட இன்டர்வியூஸ் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவங்க பேசும்போது அவங்க வந்துட்டு என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத அவங்களுடைய ஆதங்கத்தோடு வெளிப்படுத்தும் போது நம்ம அதை வந்துட்டு இன்வெஸ்டிகேஷனோட ஒப்பிட்டு தான் அதை நம்ம பேச முடியும்.
ஏன்னா அந்த சிசிடிவி காட்சியெல்லாம் கூட வெளியாகி இருந்தது மேம். அவங்க கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க, காரை ஒரு ஓரமாக பார்க் பண்ணிட்டு அவங்க ஃபோன் பண்ணி கூட அவங்க அப்பா அம்மா கிட்ட பேசிட்டு தான் அந்த முடிவு மாற்றிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் அவங்களுக்கு ஒரு ஆடியோ மெசேஜ் மட்டும் போட்டுட்டு அவங்க இந்த மாதிரி சூசைட் பண்ணியிருக்காங்க மேம். ஏன்னா அவங்க எவ்வளோ மன உளைச்சல் இருந்தால் இந்த முடிவுக்கு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அவங்க அந்த அந்த டைங் டிக்ளரேஷனை கேட்கும் போதே நமக்கு தெரியுது, அவங்க வந்துட்டு ஒரு விரக்தி தான்.
ம். ம்.
இவ்வளோ தூரம் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே என்ன இருக்குது, இனிமேல் வாழவே பிடிக்கல அப்படிங்கிற ஒரு விரக்தி தான். அந்த விரக்தி வந்து யாருக்குமே வரக்கூடாது, அதுதான் நம்ம சொல்றது.
ம்.
என்ன சேலஞ்சஸாக இருந்தாலும், ஏன்னா இப்போ அவங்களுக்கு 27 வயசு ஆகுதுங்கும் போது இத்தனை வருஷத்துல அவங்க எவ்வளவோ சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க.
ம்.
அவங்களுடைய எக்கனாமிக் ஃபினான்ஷியல் ஆகட்டும், இல்லை அகாடமிக்ஸ் வைஸ் ஆகட்டும், இல்லை சொசைட்டி ரீதியாக எவ்வளவோ சேலஞ்சஸ் அவங்க ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க ஒரு பொண்ணாக. அப்படி இருக்கும்போது இதையும் ஒரு தடையாக நினச்சி அதை வந்து தகர்த்துட்டு அதை தாண்டி அவங்க வந்திருந்திருக்கணும். வந்திருந்தால் அது பாராட்டுறதுக்குரியது. இந்த இடத்துல அவங்க அந்த இடத்துல மேபி அவங்களுக்கான ஒரு இன்னர் மோட்டிவேஷன் அவங்களுக்குள்ள இல்லாமல் இருந்திருக்கலாம். அதை வந்து அந்த இன்னர் மோட்டிவேஷனை தூண்டி விடுறதுக்கும் அவங்களுக்கு எந்த ஒரு சோர்ஸுமே இல்லாமல் இருந்திருக்கலாம்.
ம்.
வெளியில இருந்தும் யாருமே அவங்களுக்கு வந்துட்டு கை கொடுக்கறதுக்கோ ஆதரவு கொடுக்கறதுக்கோ யாருமே வந்துட்டு ஒரு நம்பிக்கையான வார்த்தையை கொடுக்கறதுக்கு யாருமே இல்லாமல் இருந்திருக்கலாம். அதுதான் அவங்களை இந்த முடிவை எடுக்க வச்சிருக்கிறதே தவிர, இப்படி ஒரு கொடுமை நடக்காம இருந்திருந்தாங்கன்னா மிஸ் ரிதன்யா அந்த மாதிரியான நிலைமைக்கு போயிருக்கவே மாட்டாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே காரணம் அவங்கள உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அவங்களுடைய கணவரும் இன்லாஸும் பண்ண கொடுமை தானே தவிர வேற எதையுமே நம்ம இந்த இடத்துல அவங்கள சொல்ல முடியாது.
ம். இப்போ கவினோட ஃபேமிலி வந்து பெயிலுக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்க, அது கேன்சல் பண்ணியிருக்காங்களே மேம். திரும்ப அவங்களுக்கு பெயில் கிடைக்க வாய்ப்பு இருக்குமா மேம்?
இப்போ வந்துட்டு இப்போ அக்யூஸ் தரப்புல இருந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெயில் வந்து அப்ளை பண்றாங்க. இப்போ பாதிக்கப்பட்ட விக்டிம் தரப்பு அட்வொகேட்ஸ் வந்துட்டு நம்ம அப்பியர் ஆகி அவங்க இப்போ பெயிலை வந்துட்டு கேன்சல் பண்றதுக்காக அவங்க வந்துட்டு மேஜிஸ்ட்ரேட் கிட்ட வந்துட்டு ஆர்கியூ பண்ணும்போது நேற்று அவங்களுடைய பெயிலை வந்து தள்ளுபடி பண்றாங்க, தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
ம். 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 Bail cancel.
அடுத்து வந்துட்டு என்ன நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு கோர்ட்ல நடக்கக்கூடிய அடுத்தடுத்த ப்ரொசீடிங்ஸ் வச்சு தான் நமக்கு தெரியும்.
ம்.
எனக்கு என்னை பொறுத்த வரைக்குமே இந்த இடத்துல அவங்களுக்கு பெயில் கொடுக்கக்கூடாது அப்படின்னு தான் நானுமே நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா கண்டிப்பா அவங்க வந்துட்டு குற்றம் சாட்டப்பட்டவர்கள் குற்றவாளிகள் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
ம்.
அக்யூஸ்ட் அப்படிங்கிறவங்க குற்றம் சாட்டப்பட்டவங்க தான். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் மட்டும்தான் அவங்க குற்றவாளி. அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நம்ம வந்து இம்ப்ரிசன்மெண்ட் கொடுக்கறதாகட்டும் எதுவாக எல்லாமே கொடுக்கறதாகட்டும். இந்த இடத்துல இவங்களை நான் குற்றவாளின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நீதிமன்றம் அவங்கள வந்து குற்றவாளின்னு சொல்றதுக்கு முன்னாடி நம்ம அவங்களை குற்றவாளின்னு சொல்ல முடியாது. குற்றம் சாட்டப்பட்ட இந்த நபர்களுக்கு எதிராக போதுமான அளவு ஆதாரங்கள் இருக்கும் பொழுது அவங்களுக்கு பெயில் கொடுக்கறதுல தனிப்பட்ட முறையில எனக்கும் உடன்பாடு கிடையாது.
இப்போ ரித்தன்யாவோட மரணத்துக்கு அப்புறம் நம்ம சமுதாய ரீதியாக நம்ம என்ன மாதிரி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தா இதுக்கப்புறம் இந்த மாதிரி மரணங்கள் நடக்காதுன்னு நினைக்கிறீங்க?
இந்த இடத்துல நம்ம சமூக ரீதியாக என்ன மாதிரி மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னா மாரல் வேல்யூ வந்துட்டு நம்ம அதிகப்படுத்தணும். ஏன்னா இந்த இடத்துல வந்து யாராவது ஒரு குற்றம் நடக்குதுன்னு சொன்னால் படிச்சவனா இருந்தால் அப்படி பண்ணியிருக்க மாட்டான், படிக்காதவனா இருந்தால் தான் இப்படி பண்ணுவான், அப்படி இப்படின்னு நம்ம இந்த பொது புத்தியில் ஒரு கருத்து இருக்கும்.
ம். ம். ஆமா.
ஆனால் இங்கே குற்றம் செய்யறது படித்தவன் படிக்காதவங்கிற டிஃப்ரென்சியேஷன்லாம் கிடையாது. யாருக்கு மாரல் வேல்யூ இருக்குது, யாருக்கு மாரல் வேல்யூ இல்லை அப்படிங்கிறது தான் நம்ம இங்கே பார்க்கணும்.
ம்.
இதை எப்படி நம்ம மாற்ற முடியும் அப்படின்னா எஜுகேஷனால மட்டும்தான் மாற்ற முடியும்.
ம்.
இந்த மாதிரி ஒரு பெண்ணை நம்ம கொடுமைப்படுத்தணும்னா இந்த மாதிரி தண்டனை கிடைக்கும் அப்படின்னு தண்டனைக்காக பயந்து யாரும் ஒரு பொண்ணை கொடுமைப்படுத்தாம இருக்கக்கூடாது. ஒரு பெண்ணை இப்படி கொடுமைப்படுத்தணும்னு நினைக்கிறதே தப்பு அப்படிங்கிற ஒரு மாரல் வேல்யூவை நம்ம எல்லாருக்கும் உருவாக்கணும்.
ம்.
அப்படி மாரல் வேல்யூ கொண்டு வரணும் அப்படின்னா எஜுகேஷனால மட்டும்தான் முடியும்.
ம்.
ஏன்னா நம்ம என்ன வேணா பனிஷ்மெண்ட்ஸை வந்து சிவியர் ஆக்கலாம், சட்டங்கள் கடுமையானால் குற்றங்கள் குறையும்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி கிடையாது. சட்டங்கள் கடுமையானாலுமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சட்டங்கள் கடுமையாகத்தான் இருக்குது, சட்டம் அதோட வேலையை செஞ்சுட்டே தான் இருக்குது.
ம். ஆமா.
இருந்தாலுமே குற்றங்கள் குறையறதில்லை.
ம்.
ஏன் குறையறதில்லை அப்படின்னா மாரல் வேல்யூ இல்லை. அந்த மாரல் வேல்யூ நம்மளால எஜுகேஷனால மட்டும்தான் கொண்டு வர முடியும்.
ம்.
எஜுகேஷனால மட்டும்தான் குற்றங்களை வந்து டோட்டலி எரடிகேட் பண்ண முடியுமே தவிர பனிஷ்மெண்ட்ஸ்னால முடியாது. ஸோ கல்வியின் வாயிலாகத்தான் நம்ம மாரல் வேல்யூவை சின்ன குழந்தையிலிருந்தே சொல்லிக் கொடுக்கணும்.
ம்.
அப்படி சொல்லிக் கொடுக்கும்போது கண்டிப்பாக இந்த மாரல் வேல்யூ இந்த குற்றம் சாட்டப்பட்ட இந்த நபர்களுக்கு கிடைச்சிருந்தா இன்னைக்கு அவங்க அப்படி ஒரு பொண்ணை பண்ணியிருந்திருக்க மாட்டாங்க.
ம்.
ஸோ அந்த மாரல் வேல்யூ கொடுக்கறதுக்கு கல்வியின் வாயிலாக மட்டும்
ஏன்னா நம்ம நிறைய பேர் பேசுகிற விஷயங்கள் என்னன்னா, பெண்களுக்கு தைரியம் சொல்லி வளர்க்கணும்னு பேசுகிறோமே தவிர ஆண்கள் இந்த மாதிரி விஷயங்களை பெண்களை துன்புறுத்தக்கூடாதுன்னு சொல்லி வளர்க்க மாட்டுறாங்க நிறைய பெற்றோர்கள். பெற்றோர்களும் அதே தப்பை தான் பண்ணுறாங்க, அந்த பையனும் அதே தப்பை தான் பண்ணியிருக்கான். இதுக்கப்புறம் வேற யாருக்கும் இது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக நடக்கக்கூடாது. ஏன்னா கல்வி அப்படிங்கிறது நம்ம ஸ்கூலில் படிக்கிற வெறும் புக்ஸில் மட்டும் இல்லை சார், அது வீட்டில இருந்தே தொடங்குது.
ம். ம்.
ஸோ நம்ம படிக்கக்கூடிய பாடம் லைஃப் லெசன்ஸ் அப்படிங்கிறது வீட்டிலேருந்தே தொடங்குது. ஸோ வீட்லேயும் சரி, அவங்க படிக்கக்கூடிய கல்வி நிலையங்கள்லையும் சரி, மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க சிலபஸில் இருக்கக்கூடிய பாடத்தை சொல்லிக் கொடுக்கறத தாண்டி மாரல் வேல்யூவை பற்றி, ஹியூமன் வேல்யூவை பற்றி சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி சொல்லிக் கொடுத்து வளர்க்கப்பட்ட எந்த ஒரு நபரும் பிற்காலத்தில் இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபட மாட்டாங்க.
இன்னைக்கு நம்ம ரித்தன்யாவை பற்றி பேசுகிறோம். ஆனால் நிறைய பெண்கள் இதே கொடுமை அனுபவிச்சு வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க, அட்ஜஸ்ட் பண்ணி வாழுறாங்க பெற்றோர்கள் சொல்கிற மாதிரி. ஆனால் யாரும் வெளியே சொல்றது இல்லை. இதெல்லாம் மாறணும் இல்லையா மேம்?
கண்டிப்பாக மாறணும் சார். ஏன்னா மேரேஜ் அப்படிங்கிறது இவங்கெல்லாம் எப்படி நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, இது வந்து திட்டமிடப்பட்டது, இது வந்து போன ஜென்மத்தில் திட்டமிடப்பட்டது, பல வருஷங்களுக்கு முன்னாடி திட்டமிடப்பட்டது அப்படின்னு ஒரு பொய்யான கருத்துக்குள்ளே வந்து கட்டமைக்கப்படுறாங்க.
ம். ம்.
ஆனால் அப்படி கிடையாது. மேரேஜ் அப்படிங்கிறது ஒரு லாஃபுல் கான்ட்ராக்ட் தான். அந்த லாஃபுல் கான்ட்ராக்ட்ல அறம் வைலேட் பண்ணப்படுது, இல்லை மொராலிட்டி வைலேட் பண்ணப்படுது, இல்லை சுரண்டல் நடக்குதுன்னு சொன்னால் அந்த கான்ட்ராக்டை ப்ரீச் பண்ணுறதுக்கான உரிமை சம்மந்தப்பட்ட ரெண்டு பேருக்குமே இருக்கு.
ம். ம்.
அப்படி இந்த மாதிரி வைலேட் ஆகுதுன்னா அதை ப்ரீச் பண்ணிட்டு வெளியில வந்துடணும். அப்படி வராம உள்ள அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கணுங்கிற எந்த ஒரு அவசியமே கிடையாது. இப்போ ரித்தன்யா கேஸ்லேயே வந்து பாத்தீங்கன்னா அவங்க இந்த கான்ட்ராக்டை ப்ரீச் பண்ணணும், இது ஒரு சேலஞ்ச் தான், இந்த இடத்துல எனக்கு எக்ஸ்ப்ளாய்டேஷன் நடக்குது, இதை நான் ப்ரீச் பண்ணிட்டு வெளியில வரதுல எந்த தப்புமே இல்லைன்னு நினைச்சு வந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்த நிலைமைக்கு அவங்க போயிருந்திருக்க மாட்டாங்க.
ம்.
ஆனா அப்படி நினைச்சா இந்த கான்ட்ராக்டை ப்ரீச் பண்ற அளவுக்கான பக்குவத்தை இந்த சொசைட்டி பெண்களுக்கு கொடுக்கறது இல்லை.
ம்.
அதனாலதான் இந்த மாதிரியான முடிவுகளை தேடி அவங்க போறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இதுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள் நடக்கும்னு நம்புவோம் மேம். இதுக்கப்புறம் ரித்தன்யா மாதிரி வேற ஒரு ரித்தன்யாவுக்கு நடக்காதுன்னு நம்புவோம். ரொம்ப நன்றி மேம், நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
Thank you sir.